கோவையில் முதன்முறையாக நவீன வசதிகளுடன் கூடிய உயர் தரத்திலான மறுவாழ்வு மையம். கோவையில் முதன்முறையாக பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் அனைத்து தரப்பினருக்கும் பொதுவான ஹெல்த் கேர் தொடர்பான மறுவாழ்வு மையம் துவங்கப்பட்டது. சந்திரா பவுண்டேஷன், செய்ஃபர் பவுண்டேஷன் இணைந்து துவங்கியுள்ள இதில் உயர் தரத்திலான நவீன உபகரணங்கள் மற்றும் வசதிகளுடன் சிறப்பு நிபுணர்கள் மற்றும் மருத்துவர்களை கொண்டு இயக்க உள்ளதாக மறுவாழ்வு மையத்தின் இயக்குநர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனைகளில் நோய்க்கான சிகிச்சை எடுத்து முடித்தாலும் காயம், அறுவை சிகிச்சை, நோய் அல்லது நோயை தொடர்ந்து அல்லது வயதுக்கு ஏற்ப அவர்களின் செயல்பாடு குறைந்து விடுவதால் நோயை தாண்டி மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்ப ஒரு கட்டத்தில் மறுவாழ்வு மையங்கள் அவசியமாக உள்ளன. அந்த வகையில் கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய செய்ஃபர் பவுண்டேஷன் எனும் மறுவாழ்வு மையம் துவங்கப்பட்டுள்ளது. சந்திரா பவுண்டேஷனுடன் இணைந்து துவங்கியுள்ள இதற்கான துவக்க விழா செய்ஃபர் பவுண்டேஷன் நிறுவனர் டாக்டர் கிஷோர்குமார் மணிகண்டன், சந்திரா பவுண்டேஷன் தலைவர் லயன் அரவிந்த் மகுடேஸ்வரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக தொழிலதிபர்கள் ரவிச்சந்திரன், ராம்பிரசாத், சுரேஷ் கோகுல்தாஸ் மற்றும் லயன்ஸ் கிளப் முன்னூத்தி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் கேபினெட் பொருளாளர் சுரேந்திர பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் இதுபோன்ற நவீன வசதிகளுடன் முதன்முறையாக துவங்கப்பட்ட இதில் பெண்கள் ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக உடற்பயிற்சி உள்ளிட்ட அனைத்தும் ஒரே இடத்தில் அமைந்துள்ளது. இதுகுறித்து மறுவாழ்வு மையத்தின் நிறுவனர்கள் கூறுகையில், பக்கவாதத்திற்கு பிந்தைய விரிவான உடல் மறுவாழ்விற்கான நவீன முறை சிகிச்சை மற்றும் உடற்பயிற்சி உபகரணங்கள், பல்வேறு காயங்கள் அல்லது குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கான சிறப்பு அணுகுமுறை வசதிகள் உள்ளன. மேலும் முதுகெலும்புடன் தொடர்புடைய காயங்களால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் பிரத்யேக உடற்பயிற்சிகள் மூலமாக உடல் இயக்கத்தை மீண்டும் பெறவும் செயல்பாட்டை மேம்படுத்தவும் வகையில் வசதிகள் நடவடிக்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விளையாட்டு அல்லது உடற்பயிற்சி தொடர்பான காயங்களால் பாதிக்கப்பட்ட விளையாட்டு வீரர்களை மறுவாழ்வு செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்தி விளையாட்டு வீரர்களின் வலிமை மற்றும் செயல்பாட்டை மீட்டெடுக்கும் வகையில் தேர்ந்த நிபுணர்கள், மருத்துவர்கள் இங்கு இருப்பதாக தெரிவித்தனர். மேலும் அறுவை சிகிச்சை, கீமோதெரபி, கதிர்வீச்சு சிகிச்சை போன்ற புற்றுநோய் சிகிச்சைகளுக்கு உட்பட்டு நோயாளிகளுக்கு உதவும் வகையிலும் இந்த மறுவாழ்வு மையம் செயல்பட உள்ளதாகவும், நோயாளிகள் தங்கள் நிலைமைகளை நிர்வகிக்க மற்றும் அவர்களின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் பயிற்சிகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் இந்த மறுவாழ்வு மையம் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வந்தோம். So as I am into என்னோட ஏஜ்ல எங்களுக்கெல்லாம் கூட கோ மெம்பர்ஸே கிடையாது. ஸோ என்னோட என் கூட டிராவல் பண்ற
Make it. But கண்டிப்பா லயன்ஸ் கிளப்போட நம்ம இன்னொரு மீட்டிங் கண்டிப்பா ஆர்கனைஸ் பண்ணுவோம். And thanks for all the members. Surendra brother சொன்ன மாதிரி uh, எங்களோட ஏஜ் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். You all are big inspiration for us. So நீங்கள் இது வரைக்கும் பண்ணதை நாங்கள் பண்ண ட்ரை பண்ண போகிறோம். That's the main thing. என்னோட B N I circle and M F P team வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பிஎன்ஐல நிறைய பேர் இன்னும் வந்துட்டு இருக்கீங்க.
நம்ம தேவையில்லை, நம்ம ஓரளவு.
Hi to everyone. இங்கே நம்ம வந்து சைஃபர் ஃபவுண்டேஷன் ரன் பண்ணுறோம். இது வந்து பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக ரன் பண்ணுறோம். என்னோட பேர் அரவிந்த் மகுடேஸ்வரன் and he's
I'm Kishore, physiotherapist.
And இந்த ஃபிசியோதெரப்பி சென்டரில் இப்போ நம்ம சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிறது லயன்ஸ் கிளப்போட present district governor sir and past district governor and Bharathi ma'am வந்துட்டுருக்காங்க.
So
அண்ட் ரோட்ராக்ட் கிளப்லேருந்து
Ram Prasad sir வந்திருக்காரு, கோட்டா குரூப் அவங்க. Then Ravichandran sir, special social worker, so வந்து அவர் வந்திருக்காரு. தென் சுரேஷ் கோகுல்தாஸ், இந்த பில்டிங் ஓனர் ப்ளஸ் வந்து அவர் சோசியல் ஒர்க்கர், ஸோ ரோட்டரி கிளப்போட மெம்பர், ஸோ அவரும் வந்திருக்காரு.
இப்போ ஜென்ரலாக ஃபிசியோதெரப்பி சென்டர்னா வந்துட்டு நம்ம என்னென்ன ப்ரொவைட் பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும். That is injury ப்ரிவென்ஷன்லேருந்து ஸ்போர்ட்ஸ் ரெக்கவரிலேருந்து எல்லாமே பண்ணுவோம். அதை தாண்டி this is a rehab center. இது வந்து கம்ப்ளீட் ரீஹேப் சென்டராக நம்ம இதை செட்டப் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூரில் this is the first rehab center. இப்போ ஐஸ் பாத், ஸ்டீம் பாத்லேருந்து ரெக்கவரி தெரப்பிஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. மற்ற மிஷினரிஸை பற்றி உங்களுக்கு கிஷோர் சொல்லுவார். He's a doctor.
So it's not a gym, it's a rehabilitation center. So இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வந்து பீரியட் தைராய்டு இருக்கும், பிசிஓடி, பிசிஓஎஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். இல்லை நார்மல் ஜிம்ஸ் போவாங்க. ஸோ நியூட்ரிஷன் ஒரு இடத்துல ஃபாலோ பண்ணுவாங்க, புவர் நியூட்ரிஷனும் இருக்குது. ஸோ மல்டிபிள் ஃபேக்டரில் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இந்த ஒன் ரூஃபில் வந்து இங்கே எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம். ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷன் கம்ப்ளீட்டாக கொண்டு வந்திருக்கோம். Then sports physiotherapy, then rehabilitation கம்ப்ளீட்டாக இருக்குது. இல்லை ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸும் நாங்கள் ட்ரைன் பண்ணுறோம். நான் normal athletes, then para Olympic athletes, para நிறைய ட்ரைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து டுவெண்ட்டி டூ கேம்ஸுக்கு வந்து பாரா பார்ட்டிசிபேஷனே இல்லை. ஸோ நாங்கள் வந்து அதை இனிஷியேட் பண்ணி சந்திரா ஃபவுண்டேஷன் ஹெல்ப்போட ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். அவங்களோட எஜுகேஷனுக்கும் ஃபுட்டுக்கும் வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
Rehab சென்டரை பற்றி இதுதான். அண்ட் சந்திரா ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். It's a complete non profitable organisation. அந்த சந்திரா ஃபவுண்டேஷனில் நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, we have trained more than two thousand persons and அவங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம ஜாப் வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். அதை தாண்டி வீக்லி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு ஃபுட் டொனேட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு எஜுகேஷன் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சைஃபர் ஃபவுண்டேஷன் கூட சேர்ந்து நம்ம இங்கே ரீஹேப் எதுக்கு நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, main purpose is service mind set. கிஷோரும் வந்து கம்ப்ளீட்டாக சர்வீஸ் மைண்ட் செட் தான். ஸோ மென்டலி அன்ஸ்டேபிள் பீப்புள், சில பேர்த்துக்கு பேரல் அஃபெக்ட் ஆகிருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களால ஃபண்ட் ப்ரொவைட் பண்ண முடியாது. அவங்களுக்கு இந்த சென்டர் ஃப்ரீயாகவே ரெக்கவரிலேருந்து ரீஹேப்லேருந்து ப்ரொவைட் பண்ணும். That is our ultimate goal. So இதில் நாங்கள் லயன்ஸ் கிளப் கூடயும் கொலாபரேட் பண்ணியிருக்கோம். லயன்ஸ் கிளப் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. And existing projects Lions Club கூட சேர்ந்து நிறையா பண்ண போகிறோம்.
பண்ணிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் வந்து ஹெல்த்தை டிபெண்ட் பண்ணி இப்போ எல்லாருமே வந்து ஃபுட் then plus exercise ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ப்ராப்பராக பண்ணுறாங்க அப்படின்றது வந்து யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த ரீசனுக்காக இல்லை ஒரு ரூஃப்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். என் கம்ப்ளீட்டாக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கனால எல்லா ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷாலிட்டிஸும் இருக்காங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, டாக்டரோட சப்போர்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு.
சார், இந்த
இப்போது ஸ்போர்ட்ஸ் மேக்ரோ நியூட்ரியனில் ஒன்று தான் ப்ரோட்டீன். ஸோ ப்ரோட்டீன் வந்து ஒரு கெடுதலான பொருள் இல்லை, குவாலிட்டி ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் பெஸ்ட்டு பிராண்டாக பார்த்து எடுத்தோம்னா அவங்களுக்கு என்ன எவ்வளோ கன்சியூம் பண்ணணுமோ, அவங்க எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுக்கணும். ஸோ இவங்க ஆக்டிவிட்டீஸே ரொம்ப லோவாக இருக்குது, தண்ணியும் குடிக்கிறது இல்லை, இவங்க ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்தாங்கன்னா ப்ராப்ளம். ஸோ பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கலாம், தைராய்டு ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அந்த கண்டிஷன் எக்ஸசிவாக எடுக்கும்போது இன்னும் எக்ஸசிவாக வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆவாங்க.
இப்போ இந்த இது ஸ்டெராய்டு ப்ரோட்டீன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
சார் சார் பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரல் ஈவெண்ட்டு இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்காக இன்ஹான்சிங் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது எல்லாரும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ யார் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறாங்களோ, யார் ஸ்டேஜ் ஏற போகிறாங்களோ, கரெக்டான கைடன்ஸில் இப்போ டாக்டர்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய வந்து நியூட்ரிஷன் கோச்சஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சப்போர்ட்டில் கைடன்ஸில் எடுக்கிறது பெஸ்ட். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து இந்த இன்ஹான்சிங் வந்து எடுத்து தான் ஆகணும். நேச்சுரலாக வந்து அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் இருக்காதனால எடுக்கிறாங்க.
சார், இந்த பெண்களுக்கு இந்த
பிசிஓடி ப்ராப்ளம் வந்து இப்போ ஹார்மோனல் இஷ்யூஸ் தான் ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி யாருமே ஒர்க் பண்ணுறதில்ல. ஸோ ஃபிசிக்கல் ஒர்க்கும் கம்மியாயிருச்சு, ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரும் அதிகமாகிட்டாங்க. ஸோ நம்மளோட ஃபுட் ஹேபிட் எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ பிசிஓடி அப்படின்றது வந்து ஒன்லி எக்ஸசைஸ் மூலியமாக மட்டும் நார்மல் ஆகாது. எக்ஸசைஸ், அவங்களோட தூக்கம், அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ். ஸோ அதனால தான் இந்த சென்டர் கம்ப்ளீட்டாக அவங்க ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸும் கொடுத்துருவோம், ஸ்போர்ட் ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷனும் கைட் பண்ணிடுவோம், ப்ளஸ் வந்து ஃபுல் எஜுகேஷன் நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்காக
சார், மற்ற ஃபிசியோதெரபிக்கு இதுக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸ் இருக்கு?
ஸோ மற்ற ஃபிசியோதெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் எல்லா மல்டிபிள் ஃபேக்டர் இருக்குது. இப்போ ஆர்த்தோபெடிக் இருக்குது, நியூரோ இருக்குது, கார்டியோ இருக்குது, எல்லாம் தனித்தனி. எலக்ட்ரோதெரப்பி மட்டும் தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ ஒன்று எக்ஸசைஸ் தெரப்பி மட்டும் தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் கம்ப்ளீட் ஸ்பெஷாலிட்டியோட எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே யாருக்கு என்ன வேணுமோ, ஏன்னா ஸ்டாண்டர்டைஸ் ப்ரோட்டோகால் அப்படின்றது ஃபிசியோதெரப்பியில் இல்லை. ஸோ நான் வந்து இப்போ லீனாக இருக்கேன், சார் வந்து ரொம்ப குண்டாக இருக்கார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ப்ரோட்டோகால் சேஞ்ச் ஆகும், நியூட்ரிஷனும் சரி எக்ஸசைஸும் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ நாங்கள் கஸ்டமைஸாக ரெடி பண்ணி தருவோம். எல்லா ஃபிசியோதெரபிஸ்ட்டும் எல்லா எல்லாருமே அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ நாங்கள் வந்து ஸ்பெஷாலிட்டியாக அதை எடுத்து பண்ணுறோம்.
சார், பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆனால் எல்லாத்துக்குமான
எல்லா ஜீரியாட்ரிக் கேர் கொடுக்குறோம், பீடியாட்ரிக் கேர் கொடுக்குறோம். ஸோ எல்டர்ஸ், விமன்ஸ் ஹெல்த் கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணுறோம்.
இப்போ எல்டர்லி கேர்லேருந்து எல்லாத்துக்குமே ஃபிசியோதெரப்பி ப்ரொவைட் பண்ணுறோம்.
மேல் ஓரியன்டாக என்ன சார்?
இப்போ இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும். நீங்கள் ஸ்டெராய்டை பற்றி பேசியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெராய்டுங்கிறது என்ஹான்ஸ் அனபாலிக்னு சொல்லுவாங்க. அது வந்து it's only use for recovery. இப்போ வந்துட்டு ஒருத்தங்க ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, இல்லை ஒருத்தங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ரெக்கவரி ஆகணும்னா அதுக்கு ரெக்கவரி என்ஹான்ஸ் பண்ணுறது தான் இந்த ஸ்டெராய்டு. ஸோ அதைத்தான் வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது ஓவர் டோஸ் எடுக்கிறது தான் ப்ராப்ளமே மெயினாக. இப்போ ஒரு ஹண்ட்ரட் எம்ஜி எடுக்க வேண்டிய இடத்துல ஒரு தௌசண்ட் எம்ஜி எடுக்கிறாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி எடுக்கிறாங்க வித்தவுட் ப்ராப்பர் நாலேஜ்னு போகிற போகிறது தான் அது ப்ராப்ளமே ஆகுது. ஒருத்தன் புதுசாக வராங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ டோஸ் கொடுக்கணுமோ அவ்வளோ டோஸ் தான் கொடுக்கணும். ஆனால் அவங்க ஈஸியாக ரிசல்ட் வரணும், ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் அதிக டோஸ் போட்டுடுறாங்க. அதனால தான் இந்த இஷ்யூஸே வருது. ரெண்டாவது சப்ளிமெண்ட்ஸை பற்றி பேசியிருந்தீங்க. சப்ளிமெண்ட்ஸ் வந்துட்டு பிரதர் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட கனெக்டட் டாக்டர்ஸ் இருக்காங்க, நியூட்ரிஷனிஸ்ட் இருக்காங்க, எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் சீஃப் டயட்டீஷியன்ஸாக இருக்கிறவங்க. ஸோ இப்போ பிசிஓடி வராங்க, பிசிஓஎஸ் வராங்கன்னா எங்களோட கைடன்ஸை தாண்டி அவங்களோட சப்போர்ட்டோட தான் we even share the diet charts. So அதனால் எல்லாமே ஈஸிலி க்யூரபிள் தான். ஆனால் இவர் சொன்ன மாதிரி செடன்டரி லைஃப் ஸ்டைல் இல்லாமல் ஒரு ஜென்ரல் லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம திருப்பி வந்தோம்னா it's very possible.
Rate என்ன sir?
For
Cost cost wise
ரொம்ப வந்து ரொம்ப லோ ப்ரைஸ் நம்ம பண்ணுறோம் சார். யாருமே பண்ணாத அளவுக்கு நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ளஸ் டிஸ்கவுண்ட்டில் தான் பண்ணுறோம் ஃபுல்லாக. ப்ளஸ் வந்து எல்லாருமே, ஏன்னா வந்து ஹை கிளாஸும் இருக்காங்க, மிடில் எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே தெரப்பிஸ் எடுக்கணுன்றக்காக வந்து ரொம்ப மினிமம் தான் பண்ணுறோம். ஏன்னா ஃபவுண்டேஷன் இதில் பண்ணுறோம். ஸோ ஃபவுண்டேஷன் இதில் பண்ணுறது ரொம்ப ஃப்ரீ.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாச்சும்?
ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃபர் இருக்குது சார், ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃபர் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணி தரோம் சார்.
சார், ஜிம்முக்கு இதுக்கு என்ன சார் டிஃபரன்ஸ்?
ஸோ ஜிம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் ஒர்க் அவுட்ஸ் மட்டும் தான் இருக்கும். இது இதில் ரீஹாபிலிட்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டு, அப்டமன் ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப ஃபேட்டியாக இருக்கீங்க, ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு சிட்டிங் ஜாப்பில் அதிகமாக இருக்கீங்க, உங்களுக்கு பேக் பெயின் வந்திருக்கும். ஸோ சிட்டிங் ஜாப்பில் இருக்கனால அந்த ப்ராப்ளம் வந்திருக்கும். சிட்டிங்க்கு உண்டான தேவையான மசில்ஸ் எல்லாம் வந்து டைட் ஆயிருக்கும், ஆப்போசிட் ஃபுல்லாக வீக்காக இருக்கும். அந்த மாதிரி கஸ்டமைஸ்டு ப்ரோட்டோக்கால் நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். நார்மல் ஜிம்ஸில் அப்படி இருக்காது. ஜென்ரலாக செஸ்ட்னா chest work out, shoulder work outs, leg work outs அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து கஸ்டமைஸாக ரெடி பண்ணி
Okay sir.
ஸோ இளம் வயதில் வந்து மாரடைப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் தான் மேக்ஸிமம். ஸோ மேக்ஸிமம் வந்து அவங்க ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜஸாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. Sedentary life style. So கண்ட ஏன்னா வந்து சன் செட் ஆகிறது, சன்ரைஸ் ஆகிறது, இந்த இன்பிட்வீன் டைம் தான் வந்து நம்ம ஹியூமனோட ஒர்க்கிங் டைம். இப்போ நான் நைட் டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம். Twelve to one o one o'clock வரைக்கும் யூஸ் பண்ணுறோம். மார்னிங் வந்து இரகுலர் எடுத்து ஃபுட்டு சாப்பிட்றோம், மறுபடியும் ஒர்க் அவுட் பண்ணுறோம், ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம். இதனால நம்மளோட பாடியில் வந்து பல்மனரி சர்க்குலேஷன், கொரோனரி சர்க்குலேஷன், ஹார்ட்டுக்கு போகிற பிளட் வெசல்ஸில் ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ இன்கேஸ் ஆஃப் அவங்க ஒபீஸாக இருக்காங்க, அவங்களோட வெசல்ஸில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த கொலஸ்ட்ரால் வந்து ஹார்ட்டுக்கு போச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும், பிரெயின் போச்சுன்னா வந்து ஸ்ட்ரோக் வரும். இதுதான் வந்து அந்த ப்ராப்ளத்துக்குண்டான ரீசன்ஸ்.
அதோட கனெக்ட் இதில் எங்க எப்படி சார் இருக்கு?
ஸோ பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணுவோம் சார். இப்போ நம்ம ப்ராப்பரான life style, sedentary sedentary life style தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறோம். ப்ராப்பராக சன் செட் ஆனாலும் தூங்க போகணும். அதே மாதிரி ஆஃப்டர் சன் செட் ஃபுட் எடுத்துக்க கூடாது. ஸோ அதே வந்து நம்ம வந்து மைனஸ் இருக்க ஃபுட்டு சாப்பிட்றோம். ஸோ கொலஸ்ட்ரால் பீஸா சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம். யாரும் வந்து நேச்சுரல் ஃபுட்ஸை யாரும் எடு எடுத்துக்கிறதே இல்லை. ஸோ அந்த ரீசனுக்காக தான் இந்த சென்டரும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்து இவ்வளோ வந்து உங்களுக்கு கூப்பிட்டுருக்கோம் செய்யும். Thank you, thank you.
வணக்கம், அஹ் நான் சுரேந்தர் பிள்ளை, லயன்ஸ் கிளப்ல இருந்து. ஸோ இன்னைக்கு ஒரு இனிமை இனிமையான தருணம். நம்மளுடைய அரவிந்த் பிரதரும் இவரும் சேர்ந்து ஒரு ஒரு அருமையான பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா தொழிலுமே வியாபார நோக்கத்தோடயே இருக்கும். பட் இது வியாபாரம் கலந்த சேவையோடு அது செய்கிறது வந்து அஹ், சம்ப எவ்வளோக்கு இவங்க நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சர்வீஸ் பண்ணணுங்கிற நோக்கம் மட்டும்தான். ஸோ லயன்ஸ் கிளப் இதில் என்ன ஒரு பார்ட்டாக இருக்குங்கிறது, இவர் ஒரு சமீப காலமாக லயன்ஸில் இணைஞ்சார். இவரோட அடுத்த ப்ராசஸ் என்னென்னா, இவங்க செய்கிற சர்வீஸ் வந்து ஒரு சின்ன ஒரு ஏரியாவை பற்றியே இருக்குது, ஒரு ரீஜன் லெவலில் இருக்கிறத இது எப்படி நம்ம அடுத்த ஒரு நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போ போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட ஒரே நோக்கமாக இருக்குது. சர்வீஸுங்கிறது சர்வீஸ் பண்ணுறதுக்கு மனசு மனசு மட்டும் இருந்தாலே போதும், பணம் தேவைப்படாது எங்கேயுமே. ஸோ பணம் தேவையில்லை, மனசு இருந்தால் போதும். மனசு இருக்கிற எல்லாருமே எங்களோடையும் இவங்களோடையும் சேர்ந்து வந்து இங்கே நின்று செஞ்சால் போதுங்கிறது தான். இன்றைக்கி இங்கே வந்திருக்கிற எல்லாருமே அந்த ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு எங்கள் அரிமா சங்கம் சார்பாகவும், சர்வீஸ் பண்ணணும்னு நோக்கத்தில் இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள். நன்றி.